நகர்ந்து பரங்கிப்பேட்டை சென்னைக்கும் இடையே கரையை கடக்கும், அது புயலாக மாறி கரையை கடக்கலாம் என்ற ஒரு தகவல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய அடிப்படையில் இப்பொழுது நம்முடைய புதுச்சேரியில் ஏழு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழையும் காரைக்காலில் ஒம்பது புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கின்றது. இதுவரை நம்முடைய புதுச்சேரியில் புயல் உருவாகி கரையை கடக்கக்கூடும் என்ற நிலை ஏற்பட்டால் நமது அரசு எவ்வித நடவடிக்கை எடுக்க வேண்டும், எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. அதில் நம்முடைய அரசானது இப்போது தேசிய போர்க்கால அடிப்படையில் உதவிக்குழு, உதவி மையம், உதவிக்குழு, உதவிக்குழு ரெண்டு வந்திருக்காங்க. அந்த மீட்பு படை வந்திருக்காங்க. நம்முடைய நிவாரணம் அந்த முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. உதவி மையம், போர்க்கால அவசரகால உதவி மையம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது மழைநீர் தேங்காத அளவிற்கு புதுச்சேரியில் எல்லா இடமும் மழைநீர் தேங்காத அளவிற்கு தேவையான நடவடிக்கை எடுத்து அறுபது மோட்டார் பம்ப் செட்டுகள் பொருத்தப்பட்டு மழைநீர் தேங்காத அளவிற்கு கூடிய நடவடிக்கை அரசு எடுத்திருக்கின்றது. இந்த மீனவர்கள்லாம் கடலுக்கு செல்ல வேண்டும் என்ற அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய அரசானது இப்போது நம்ம காவல்துறை மற்றும் எல்லா துறைகளும் கடலுக்கு சுற்றுலா பயணிகள் செல்லாத அளவிற்கு அறிவுறுத்தி வருகின்றார்கள். தேவை ஏற்பட்டால் நம்முடைய மக்களுக்கு தேவையான இடம் உணவுகள் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கின்றது. குடி தண்ணீர் சரியாக வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. தேவையான மோட்டார் பம்ப் செட்டுகள் நம்முடைய ஓவர் டேங்கில் பொருத்தியிருக்காங்க. அதாவது எந்தவித சிரமமும் இல்லாமல் மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு நடவடிக்கை அரசு முழுமையாக எடுத்திருக்கின்றது.
நம்மளுக்கு இந்த அலர்ட்டில் ஆரஞ்சு ரெட்டு அந்த மாதிரி எதுவும் கொடுத்துருக்காங்களா சார்?
ஆரஞ்சு அலர்ட் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்களே, இப்போ நீங்கள் பார்க்குற செய்தியில் வந்துகிட்டே இருக்குதா, எந்தெந்த பகுதி ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுத்துருக்காங்கன்னு. இப்போ நமக்கு இப்போ த இப்பொழுது கிடைத்த தகவல் என்னன்னு சொன்னால், சென்னைக்கு நம்முடைய பரங்கிப்பேட்டை இதுக்குள்ளே இடையில கரை கடக்கலாம். அது அந்த புயலாக மாறி கரையை கட ஒரு அறுபது கிலோமீட்டர் எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடக்கூடும் அப்படின்னு தகவல் இருந்து கொண்டிருக்கிறது. அது எப்படி நகர்ந்து மையம் வரும், எப்படி போகும்னு சொல்ல முடியாது.
புயல் சொல்ல முடியாது.
அது வேறு இடத்துல மாறி திசை மாறி கூட செல்லலாம், கொஞ்சம் தூரம் நகர்ந்து கூட செல்லலாம். இப்போ சொல்லியிருக்காங்க அது மாதிரி இருக்குன்னு. அது மாதிரி ஒரு தகவல். அதனுடைய அடிப்படையில் நம்ம பாதுகாப்பாக நடவடிக்கைகள்லாம் எடுக்கணுன்றதுக்காக நம்முடைய அவசர ஆலோசனை கூட்டம் இப்பொழுது நம்முடைய
சார், அதாவது ஆலோசனை கூட்டம் மட்டும்தான் நடத்துறீங்க, அதிகாரிகள் யாரும் களத்துல போய் வேலை செய்யறது இல்லைன்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. கடந்த மூன்று நாட்களாவே மழை பெஞ்சிட்டு இருக்கு. கடலோர பகுதிகளிலும் சரி, வாய்க்கால் ஏரி குளங்கள் அருகில் வரை சிக்கக்கூடிய மக்களை எந்த அதிகாரியும் போய் சந்திக்கல, களத்துல இறங்கி யாரும் வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எதிர்க்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
எதிர்கட்சிகள் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, அதே பார்த்து கேட்டுட்டு இருக்க முடியுமா என்ன? நாங்கள் அரசு நடவடிக்கை எடுத்து நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். நான் காலையில் கூட பார்த்தேன், காவல்துறை வந்து
இல்ல நீங்க போறீங்க சார், அதிகாரிகள் யாரும் களத்துக்கு போக
இது சொல்லலை, காவல் எஸ்பி இருந்தாங்க, நம்ம அந்தந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்ஸ் இருந்தாங்க, யாரும் கடலுக்கு செல்லாமல் அளவுக்கு பார்த்துட்டாங்க. அந்த சுற்றுலா பயணிகள் மற்றவங்களும் யாரும் செல்லாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. மற்ற இடங்களில் வந்து இப்போ பொதுப்பணித்துறை, நம்ம உள்ளாட்சித்துறையை சார்ந்தவங்க எல்லாம் வந்து அந்தந்த பகுதியில் நீர் தேங்காத அளவிற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு பார்த்துருக்காங்க.
நல்ல
இப்போது நீங்கள் பார்த்தீங்க, இப்போ ஏதாவது முன்ன மாதிரி ஏதாவது நீர் தேங்கி இருக்குதா?
சார் மழை நல்லா பெஞ்சா தான் சார் நீர் தேங்கும்.
நீங்கள் நல்லா தான் பெஞ்சிக்குது, நல்லா தான் பெஞ்சுது.
இங்கே எப்போதுமே இன்னும் மழை நல்லா பெய்யல சார். அதுவே இப்போ இல்லை, மழை பெஞ்சதுன்னா நீங்களே பார்க்கலாம் சார். இந்த வண்டி கூட ஊர்ந்து செல் வண்டி கூட போக முடியாது. அவ்வளோ ஒரு சிரமமான இது புஸ்ஸி வீதியிலையும் ராஜ்பவன் தொகுதியிலும் நிறைய இடத்துல இருக்குது.
முன்னே இருந்ததுக்கு இப்போ இருக்குது பாருங்கள். நீங்கள் எந்த இந்திரா காந்தி ஸ்டாச்சுவில் பாருங்க, எப்போ எத்தனை நாள் இருந்தது,
இப்போ மழை பெஞ்சதுன்னா தெரியும் சார்.
படிச்சது ஏழு புள்ளி ஏழு புள்ளி ஆறு சென்டிமீட்டர்.
ராஜீவ்காந்தி ஸ்டாச்சு இருந்து எப்படி இருந்தது,
அது மழை இல்லையா? அது
சார் அது மூணு நாள் தொடர்ந்து பெஞ்சுக்குது. அது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் விட்டு விட்டு தான் பெஞ்சுது.
ஒரு நாள் மழை, ஒரு நாள் மழை.
நீங்கள் பாருங்கள் எந்த அளவிற்கு நடவடிக்கை எடுத்து இப்போ எப்படி இருக்காங்க, முன்னே எப்படி போய் நின்று பார்த்துட்டு வந்தோன்றதை பாருங்கள், அப்போ
நீங்கள்.
சார் இப்போ பேரிடர்
தெரியும்.
பள்ளி பள்ளி கல்வியில் ஏதாவது விடுமுறையில் புயல் அறிவிச்சிருக்காங்க. வருகிற நாட்கள் பள்ளி கல்வி ஏதாவது விடுமுறை அதான் நாளைக்கு நாளைக்கு
இன்றைக்கி விடுமுறை விட்டு தானே இருக்கோம், நாளைக்கு சொல்லுவாங்க.
சார் பேரிடர் மேலாண்மை நிதி எவ்வளவு சார் இருக்கு? நம்ம கை கையிருப்பு பேரிடர் மேலாண்மை நிதி எவ்வளவு இருக்கு சார் மத்திய அரசு?
தேவையான அளவுக்கு நிதி என்கிட்ட இருக்குது.
இல்ல சார், நிதியில வந்து முறைகேடு முறைகேடு நடந்திருக்க
தேவை தேவைப்பட்டால் அதிகமாக தேவை, அதாவது புயல் அடித்து அதிகமாக தேவைப்பட்டால் மத்திய அரசு நிதி கேட்போம். இப்போ தற்பொழுது எங்களுக்கு தேவையான நிதி இருக்குது, அந்த தேவையான உதவிகளும் மக்களுக்கு செய்து கொடுப்போம்.
சார். அந்த பேரிடர் நிதியில இருந்து இப்போ ரெண்டு மூணு நாளாவே மீனவர்கள் எல்லாம் வேலைக்கு போகல, அதுல வந்து நிவாரணம் அவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் வழங்கும்.
நாங்கள் அதை எப்போ சொல்லுவோம் அப்போ சொல்லுவோம்.
சார் எத்தனை நிவாரண முகாம்கள் சார் அமைக்கப்பட்டிருக்கு?
ஏ எப்போ நூற்றி இருபத்தி ஓரு நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்குது.
எத்தனை நிவாரண முகாம்கள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு? காரைக்காலில் எத்தனை? காரைக்கால் சேர்த்தா பாண்டிச்சேரி காரைக்கால் சார்.
ம் சேர்த்து ம்
இந்த நிவாரண முகாம்கள் வந்து பள்ளி பள்ளிகள் அதெல்லாம் சொல்லிட்டீங்க. பள்ளிகள்லாம் மூடப்பட்டு இருக்குன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து எதிர்கட்சிகள் சொல்றாங்க. பள்ளிகள் எல்லாம் லீவ் விட்டோன்னே எல்லாம் சாத்திட்டு போயிட்டாங்க, எதுவும் தயார் நிலையில இல்லை, தயார்படுத்தலை அரசு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
இருக்காங்க. அதாவது தேவை ஏற்பட்டால் கண்டிப்பாக இருப்பாங்க, அந்த திறந்து கொடுப்பாங்க.
இல்லை நூற்றி இருபத்தொரு முகாம்.
அதான் தேவை தேவை ஏற்படும் பொழுது திறந்து கொடுக்க போகிறாங்க.
பகுதியில் இந்த படகுகளை நிறுத்துவதற்கு போதிய இடம் இல்லை இல்லை. ஏன்னா அதிக காற்றும் அதிக புயல் வீசுதுன்னா அதை வந்து பாதுகாக்க முடியாது. மீனவர்கள் வந்து கவலையாக இருக்காங்க.
படகா படகா இப்போ கூட வீராம்பட்டினத்தில் படகுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பத்து நாள் முன்னாடி போட்டு நாள் கொண்டு வந்துருக்குறேன்.
அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்? ஆ.
அந்த பணிகள் தொடங்கி செய்ய போகிறாங்க. அது மாதிரி எல்லா இடத்துலையும் மீன் மீன் வலை துண்டு அந்த கேட்குறாங்க. அது எங்கே எங்கே செய்ய முடியுமோ அங்கே செய்வதற்குரிய அந்த, அதாவது நாமளே திடீர்னு செய்ய முடியாது. அதனுடைய அந்த டெக்னிக்கல் அந்த எப்படி செய்யணுன்றதை டெக்னிக்கல் நாலேஜ் உள்ளவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்கறத வச்சு இந்த செய்யற நடவடிக்கை எடுத்துகிட்டு
இந்த
சார், இந்த
இருக்கோம்.
காலா
காலாப்பட்டு காலாப்பட்டு
சார், ஒவ்வொரு மழையின் போதும் சார்
கடல் அரிப்பு
பகுதியில்
ஒவ்வொரு மழையின் போதும் சாலை வந்து ரொம்ப பழுதடையுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரதான சாலைகள்லே தரமான சாலைகள் போடணுன்றதான் எதிர்கட்சிகளோட.
முன்ன முன்ன போன கவர்மெண்ட்டில் சா தரமான சாலைகள் தான் போடணும், போட்டுகிட்டே இருக்கிறோம். இப்போது இப்போ முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருக்க சாலைகளையும் போய் பாருங்கள். இப்போ சாலை போட்டுகிட்டு இருக்கிறோம். எந்தெந்த சாலை, ஏன்னா நான் எல்லா ஊரையும் சுற்றிட்டு வருவேன். எதிர்கட்சிகள் போவோமா போவாங்களோ போவாங்க எனக்கு தெரியாது. ஆனால் நான் சுற்றிட்டு வரேன். நான் கொம்பா இருங்க இருங்க சொல்கிறேன்.
சார் இந்த
கொம்பாக்கம் முருங்கப்பாக்கம் டு கொம்பாக்கம் சாலை மில்லூர் போய் சாலையை போய் பாருங்கள். எப்படி இருந்து எப்படி இருந்து எப்படி இருக்குது, இப்போ எவ்வளோ நேரத்தில் போகிறோம். இப்போ அருமாத்துபுரத்தை குறுக்கு இந்த சாலை போட்டுட்ருக்கோம். எப்படி எத்தனை நிமிஷத்தில் வில்லூர் போய் சேர்றோம். வழுதாவூர் சாலை எப்படி இருந்து பாருங்கள். இப்போ மழை பெஞ்சு வரும்போது கொஞ்ச நாள் சில இடத்துல அந்த டேமேஜ் ஆகிற இது இருக்கும். அது உடனே இப்போ சரி செய்து பொதுப்பணித்துறை சரி செய்து தான் இருக்காங்க. இப்போ எல்லா எல்லா சாலையும் பாருங்கள். நீங்கள் நீங்கள் இந்த ஊரில் தான் இருக்கிறீங்க, நீங்கள் போயின்னு தான் இருக்கீங்க. முன்பு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். சில சாலைகள் பல ஆண்டுகள் முன்னாடி போட்டிருப்பாங்க.
இல்லை
ஒரு நாலு வருஷம் முன்னாடி போட்டுருவாங்க, ரெண்டு வருஷம் முன்னாடி போட்டுருவாங்க. அந்த சாலை டேமேஜ் ஆகும்போது அது உடனே சரி பண்ணுவாங்க. அதுக்கு நிதி ஒதுக்கி கொடுத்துருவாங்க. உள் உள்ளாட்சித்துறையில் இது முன்னாடியெல்லாம் நிதி ஒதுக்கி ஒதுக்கியே கொடுக்கல. இப்போ நாங்கள் ரெண்டு கோடி இப்போ கூட வந்து ஒவ்வொரு எம்எல்ஏ ரெண்டு கோடி இப்போ பணிகள்லாம் வாங்கி செஞ்சு ஆரம்பிக்க போகிறாங்க. ஜனவரியில் ஆரம்பிக்க போகிறாங்க. நீங்கள் முன்பு இருந்தது நிறைய வித்தியாசம் இருக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கே நல்லா தெரியும்.
இல்லை இல்லை
நீங்கள் தான் இங்கே தான் இருக்கிறீங்க, உங்களுக்கே நல்லா தெரியும்.
இல்லை உண்மைதான் சார்.
பாருங்கள், உள்கட்ட
இந்த காலாப்பட்டு ஏரியாக்களில் வந்து கடல் அரிப்பு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது.
கல் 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 கொட்டிகிட்டு இருக்காங்க. கல் கொட்டுறதுக்கு டென்ட்ரு கல் கொட்டுற டென்ட்ரு வச்சு கல் கொட்டிகிட்டு இருக்காங்க.
அது ஏதோ தாமதமாகுதுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கு.
இப்போ
சார் மின்துறை மின்துறைக்கு என்ன மாதிரி அறிவுறுத்தல் கொடுத்துருக்கப்பட்டிருக்கு சார்?
சார் இந்த ஆட்சி
புயல் எதிர்கொள்ள மின்துறைக்கு
மின்துறைக்கு அதாவது அலர்ட்டாக இருக்க சொல்லியிருக்கோம்.
இல்லை சார், மின் தடையின்றி மின்சாரம் இல்லை போஸ்ட்டுகள் விழுந்துடும் அகற்றுவதற்கு எல்லாரும்.
மின்சாரம் கிடைக்குது, அலர்ட்டாக. அது மாதிரி கீழே கம்பெல்லாம் விழ மாதிரி இருந்தால் உடனே பணி செய்து சீரமைக்கிறது நடவடிக்கை எடுத்துக்கணும்.
சார் இந்த ஆட்சியில ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல பல கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்ற சிபிஐ விசாரணை வேண்டும் சொல்லிட்டு நாராயணசாமி சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன சார்?
அவர் தான் கேட்கணும்.
புதிய பேருந்து நிலையமும் குமரகுரு பள்ளம் மற்றும் வந்து ஆட்சி வீடு கட்டின விஷயத்துல பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு. இது தொடர்பா சிபிஐ விசாரணைக்கு வலியுறுத்தி பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறதா சொல்லியிருக்காரு.
அது எப்படி தான் அவரும் இப்போ அடிக்கடி சொல்கிறீங்க, அடிக்கடி தான் கேட்டு வர்றீங்க. ஐம்பத்தஞ்சு கோடி மொத்த டெண்டர்லேயே வந்து இருபத்தி ஒம்பது கோடி ஊழல்னு சொன்னவங்க தானே. மொத்த டெண்டர் காசு ஐம்பத்தி ஒம்பது கோடி ஐம்பத்தி அஞ்சு கோடி இப்படி தான் இருக்கும். அதில் இருபத்தி ஒம்பது கோடி ஊழல்னு சொன்னவங்க தானே. அப்போ எப்படி நீங்களே நீங்களே பார்த்துங்க, நீங்களே எப்படி இருக்குன்றதை நினச்சி யோசனை பண்ணி பாருங்கள். சரி, நான் நன்றி, வணக்கம், நல்லது.
சார், இந்த பேருந்து நிலையம் எப்போ சார் பயன் பேருந்து சார் பேருந்து நிலையம் எப்போ சார் பயன்பாட்டுக்கு வரும்?
ஆ
பேருந்து நிலையம்.
ஆ, சுமார் சிட்டி
பேருந்து நிலையம் எப்போ ஓப்பன் பண்ண போகிறீங்க?
இன்னும் ஒரு இன்னொரு பதினஞ்சு இருபது நாள் ஓப்பன் பண்ணுறோம். வேலை முடியும் முடியும் தருவாயில் இருக்கின்றது. இன்னொரு பதினஞ்சு இருபது நாள் ஓப்பன் பண்ணுறோம்.
சார், ஆளுநர் கலந்து கொள்ற நிகழ்ச்சி அண்மை காலமா நீங்க புறக்கணிச்சுட்டு வரதா ஒரு குற்றச்சாட்டு வருது.
அது மாதிரி ஒன்றும் கிடையாது.
இது ஆளுநருக்கும் உங்களுக்கும் சுமூகமா இருக்க ஆட்சி.
எந்த நிலை எந்த நிலையிலும் கிடையாது. அப்புறம்
சார், அனைத்து துறை அதிகாரிகளும் தயார் நிலையில இருக்க உத்தரவிட்டுருக்கீங்களா சார்? இந்த இல்லை, மழைக்கு ஏன்னா வழக்கமாக நம்ம
இருக்காங்க, இதுக்கு எல்லாம் இருக்காங்க, எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. மழைக்கு தான்
நாளைக்கு
உத்தரவிடுவோம்.
எல்லாம் மழைக்கு தான் உத்தரவிட்டோம்.
உயர் அதிகாரிகள் கீழ்மட்டத்திலிருந்து
எல்லாம் எல்லாம் இப்போ அவங்க சொல்ல மாட்டாங்க என்ன? உங்களை கூட்டாங்க, அவங்க தான் சொல்ல போகிறாங்க.
சார், அறிவிப்பு அரசு அவங்க அரசு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் தொடர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார். எந்த வெறும் அறிவிப்பா தான் இருக்குது
சரி, தீபாவளி கூட தான் போட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அரிசி சர்க்கரையும் போடலையா?
சார். பல இடத்துல
கான்ஃபெட் சொன்னீங்க சார், ஆனா போடல சார்.
இது ஆ அது சார், அது வா தேவைப்பட்டுங்க வந்தால் வாங்கிக்கலாம்னு சொன்னால் அது நான் போடுறேன்னு சொல்லலை.
கான்ஃபெட் ஐநூறு ரூபா பொருள் சொன்னீங்க, ஆனா போடல. இல்ல இல்ல நீங்க சொன்னீங்க, ஆனா எங்கேயுமே கிடைக்கல சார்.
ரெண்டு இல்லை இல்லை ரெண்டு எங்கேயுமே இல்லை. அது அந்த கடையில் வச்சுருந்தாங்கன்னா வாங்கிக்கலாம்னு சொன்னால் டென்ட்ரு போ சொல்கிற சொல்ல டென்ட்ரு போடல, டென்ட்ருக்காரர் யாரும் எடுக்கலை, அதனால் கொடுக்கல.
இல்ல இல்ல கான்ஃபெட்லயே நம்ம கொடுக்கல, கான்ஃபெட் மூலியமா தான் கொடுக்க போறோம்.
அது ஒன்று அது ஒன்றும் இல்லை. விருப்பப்பட்டா இருந்தால் வாங்கிக்கலாம். நான் ஸ்கீமுன்னு சொல்கிறது வேறு. இப்போ அரிசி போட போகிறோம், சக்கரை போட போகிறோம் போடுறோம். இப்போ அரிசி போட போகிறோம் சொல்லி ஜ டிசம்பரில் போட்டுருவோம் அரிசியை, வழக்கமான அரிசியை, வழக்கமாக சொன்ன அரிசியை போடுவோம்.
நியாய விலை கடைகள்.
நியாய விலை கடை மூலமாக நியாய விலை கடைகள் திறப்பணும், திறந்துருக்குறோம்.
ரேஷன் கடைகள்
அப்புறம் என்ன வேணும் வேறு? என்ன அறிவிப்பாளர் அரசுன்னு சொன்னால் வேறு எப்படி சொல்லுங்கள்
பெண்களுக்கான இலவச பேருந்து திட்டம் கூட சொன்னீங்க, ஆனா இது நடைமுறைக்கு வரல.
சார்?
இல்ல
இலவ பெண்களுக்கான ஆயிரம் ரூபா கொடுக்கணும். ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் கொடுத்துருக்குறோம். இன்னும் யார் யார் விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு உடனே கொடுப்போம்னு சொன்னோம். எல்லா போஸ்ட்டையும் ஃபில்லப் பண்ணிட்டு வருவோம்னு சொன்னோம். L D C, U D C, assistant post fill up பண்ண போகிறோம். இன்னும் மேலே ஃபில்லப் பண்ணுறோம்.
சரி,
ஆசிரியர் பிஎஸ்டி போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணுறோம். டிஜிடி போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணுறோம், பண்ணியிருக்கிறோம்.
பொதுப்பணித்துறை
பொதுப்பணித்துறையில் இப்போ ஜேஇ போஸ்ட்டு ஃபில்லப் பண்ண நடவடிக்கை எடுத்துருக்கிறோம். என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஒன்றுமே செய்யணும்னு கேட்டால் என்ன அர்த்தம் சார் இது? ஒன்றுமே செய்யணும் கேட்டாங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம் இது? எத்தனை வருஷம் போஸ்ட் இளைஞர்களுக்கு கேட்டால் தெரியும். வேலை வாய்ப்பு எப்போ கிடைக்குது எப்போ கிடைக்கலன்றது இளைஞர்களுக்கு கேட்டால் தெரியும்.
பத்தாண்டுகளுக்கு பிறகு
நன்றி நன்றி, வணக்கம்.
ஆயிரத்தி ராஜே ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எடுத்தாங்க ஜெய்.
கணபதியே கணபதி, நீ விடு, நீ நான் பதில் சொல்ல நான் இருக்கிற உனக்கு என்ன அந்த கவலை சொல்ல? நீ போ, நீ வேலையை பாரு, போய் உன் வேலையை பாரு.
விடு விடு.
கேட்குற பதில் சொல்ல நான் இருக்கிறேன், நீங்கள் அது போய் கவலைப்படுறீங்க. நான் கவலை நான் பதில் சொல்லுவேன், நீங்கள் கவலைப்படுறீங்க அதை பற்றி? சார், ஒன்றுமே சார் நீ கேள்வி கேட்கும்போது நாங்கள் பதில் சொல்ல செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
டேய் டேய் ஏய் டென்ஷன் ஆகாத, விட்றா.
ஏ பாருங்க, எத்தனை கோடி ரூபாய்க்கு உள்கட்டமைப்பு மேம்படுத்துகிற பணிகள் நடந்துட்டு பாருங்கள். உள்ளாட்சித்துறை அமைச்சர் எங்கள் அமை திரு அமைச்சர் ஹோம் மினிஸ்டர் தான் அப்போ இருந்தார். அவர் எங்கே கேட்குறீங்க, ஒரே ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னவர். இன்றைக்கி உள்ளாட்சித்துறை மூலமாக ச நம்ம சட்டமன்ற உறுப்பினருடைய நிதி மேம்பாட்டு நிதி கொடுத்துட்டே இருக்கோம்.
உறுப்பினர் மூன்று ஆண்டு மூன்று ஆண்டுக்கு முழுமையாக கொடுத்து
இப்போ ரெண்டு கோடி கொடுத்துருக்குறோம்.
எவ்வளோ பேர் சார் இந்த பத்தாயிரம் பேர்ல எவ்வளோ சார் எவ்வளோ பேர் சார் இது பண்ணியிருக்கோம், நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம்?
முடிச்சாச்சு.
எவ்வளோ மொத்தமாக எவ்வளோ பணியிடங்கள் எவ்வளோ நிரப்பியிருக்கோம்? பத்தாயிரம் பணி காலி பண்ணியிருக்கோம் சொல்லி இது வரைக்கும் எவ்வளோ நிரப்பியிருக்கோம் சார்?
நாலாயிரம் பேர்.
சுமார் மூவாயிரம் நாலாயிரம் அதை இப்போ ஒரு துறையை நிரப்பிட்டு வராங்க.
இந்த பதினாலு நாள்ல மீதி நிரப்பிடுவோம் முழுமையாக. அந்த பத்தாயிரம் நிரப்ப
ஆ ஒரு நடந்துகிட்டே இருக்குது பணி, நிரப்புற பணி நடந்துகிட்டே இருக்குது. சில டிலே ஆகுது, சிலது எக்ஸாம் வைக்கிறாங்கன்னா ஆனால் டிலே ஆகுது. அது மாதிரி தான்.
யாரும் கோர்ட்டுக்கு போகலன்னா பத்தாயிரம் போஸ்ட் சிஎம் நிரப்பிடுவாங்க.
வேலை நடந்துகிட்டே இருக்குது. அந்த அசோசியேஷன் கோர்ட்டு போகிறாங்க, டிலே ஆகுது போகிறது, அது மாதிரிலாம் இருக்குது. ஆனால் தேவையான நடவடிக்கை எடுத்துருக்கோம், ஃபில்லப் பண்ணிட்டே வரோம். இப்போ எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும், பால சேவிக்கும் சரி, பி பிஎஸ்சியும் சரி, டிஜிடியும் சரி, ப்ரொமோஷன் கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். காவல்துறையில் எடுத்துங்க, எத்தனை போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணிடுவோம். காவலர்கள் சரி, ஹோம் கார்டு சரி. இப்போ எஸ்ஐ எக்ஸாம் நடத்துறதுக்கு எஸ்ஐக்கும் இது பண்ணிட்டுருக்காங்க.
எஸ்ஐ தேர்வு இந்த
வரலாம், சீக்கிரம் வரும். அது மாதிரி எல்லா போஸ்ட்டும் இப்போ விஏஓ போஸ்ட்டு அந்த மாதிரி ரெவன்யூவில் அதில் ஒரு சர்டிஃபிகேட் சின்ன பிரச்சனை வந்து ஆனால் கொஞ்சம் டிலே ஆகுது. அது கொஞ்சம் இப்போ எக்ஸாம் வந்து கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் வந்து ஜூனியர் ஜேஆர் போஸ்ட் நினைக்கிறேன், சி பாஞ்சாந்தேதி எக்ஸாமு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது இளைஞர்கள் படித்த டிகிரி முடிச்சுன்னு கிடைக்கும். அது இப்போ எக்ஸாம் நடத்த போகிறோம். எக்ஸாம்ஸில் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க, நடத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால்
சொன்னதை செய்யும் அரசா இருக்கு.
கண்டிப்பாக, அதில் சந்தேகம்.
ஆளுநர் கோப்புகள் எல்லாம் ஒப்புதல் அளிக்கிறார் சார். நீங்க அனுப்புறது
ஆ, அதனால தான் இப்போ எல்லாம் வந்துட்டு தானே இந்த கோப்பு வாங்கிருக்காங்க.
இயக்குனர் நியமிப்பதில் தாமதம்
சார். சில நேரத்தில் அது சில விழாக்களுக்கு போக முடியாதனால ஏற்பட்டலாம், அதில் போக முடியாது. அதுக்காக எங்களுக்கு கருத்து வேறுபாடு
அண்மை காலமா நீங்க எந்த நிகழ்ச்சியில அவர் கூட
என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு மூணு நிகழ்ச்சிக்கு வரலையே.
ரெண்டு நீங்களும் ஊர்ல இருந்தீங்க, அவரும் ஊர்ல தான் இருந்தார். ஆனா ரெண்டு மூணு நிகழ்ச்சிகள் இப்போ யூனிவர்சிட்டி, இப்போ முதலியார்பேட்டையில ஒரு பெரிய வாட்டர் டேங்க் ஓபன் பண்ணார், நீங்க மட்டும் தான் கலந்து.
அவர் ஊருக்கு போயிருந்தாரு.
யூனிவர்சிட்டியில
டேங்க் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஊரில் இல்லையா?
சார், இந்த சுகாதாரத்துறை இயக்குனர் நியமிப்பதில் தாமதம் ஏற்படுது, அதுல தான் அதிகாரிகள் வந்து
சீக்கிரம் சீக்கிரம் நைப்போம். நன்றி, வணக்கம். இல்லை சொல்லுவேன், அப்புறம் சொல்லுவேன்.
ராஜா, நீங்க கேட்கின்ற கேள்வி எல்லாத்துக்கும் சிஎம்
இல்லை, நீங்கள் ஒரு சின்ன உதவி எடுத்துக்கலாம். மொத்தமே ஐம்பத்தஞ்சு கோடி ஐம்பத்தி ஒம்பது கோடி தான் ரெண்டு டென்ட்ரு அமௌண்ட் எழுதுறேன். அதில் இருபத்தி ஒம்பது கோடி ஓடுனா அப்போ அங்கே என்ன இருக்கும் நினச்சி பாருங்க. அது அதுக்காக தான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் மிகைப்படுத்திட்டாங்க.
இது மாதிரி தெரியப்படுத்தினாதான் அது வந்து
புகார் சொன்னவங்களுக்கு என்ன இருக்கும்?
இல்லை இல்லை, அது அது சொல்லுவேன், அந்த நேரத்தில் சொல்லுவேன்.
புகார் சொன்னாலும் அவங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்கறேன்.
நான் சொல்லுவேன் சொல்லுவேன்.
சொல்லி பத்து நாள் ஆகுது, நம்ம தரப்புல எந்த விளக்கமும் அளிக்கல. அமைச்சரும் சரி, யாருமே விளக்கமே அளிக்கல.
தேவைப்பட்ட சொல்றேன், தேவைப்பட்ட தேவைப்படும் சொல்றேன். எங்களுக்கு வேலை எங்களுக்கு வேலை நடக்கணும்.
காலையில எழுந்த உடனே
பாருங்க, இப்போ எந்த பெரிய மாதிரி ஹோட்டல் மாதிரி இருக்குது. எங்கள் குமரகுரு வளத்தை கட்டிக்கிற அந்த பில்டிங்கை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஸ்மார்ட் சிட்டி போய் நின்று போயிட்டு இப்போ அந்த வேலை தொடங்கி செய்கிறோம். இப்போ சிட்டி ஸ்போர்ட்ஸ் வீடு கட்டுறதுல செஞ்சிட்ருக்கோம். இப்போ இருபத்தி மூணு கோடிக்கு இப்போ விடுபட்ட பாலம் விடுபட்டு போச்சு. அந்த பாலத்தை இருபத்தி மூணு டெண்டர் வச்சு இப்போ ரெண்டு மூணு பேர் கலந்துட்டு இருக்காங்க. அந்த பணியை தொடங்க போகிறோம். பிரிட்ஜு வில்லூர் பிரிட்ஜு கட்டணும், ஒரே வருஷம் கட்டி முடிச்சு திறந்துட்டேன். இங்கே இதில் என்னது என்ன ஓட இந்த கடலூர் ரோட்டில்
மலட்டார்
மலட்டார் பாலம் கட்டணும், திறந்துட்டோம். எது செய்யலை எல்லா வேலையும் நடந்துகிட்டே இருக்கு.
ராஜீவ்காந்தி இந்திரா காந்தி சிலை கடையில் அந்த பிரிட்ஜு
அது அது இனிமேல் வரணும். சேங்ஷன் அஞ்சு கேட்டிருக்கோம். டெக்னிக்கல் அட்வைஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
சிஎம் ஒரு பர்சனல் லெட்டர்
அந்த ஏரியாவில் நிறைய டிராஃபிக்.
இருக்குது. அது அதனால் ஒன்று தான் ஒவ்வொன்றும் செஞ்சுட்டு இருக்கோம்.
கூட்ட நெரிசல்னால உள்ள போக
ஒன்று நட நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். ஒன்று நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லா வேலையும் வந்துட்டு இருக்குது.
சார், இந்த புதிய சட்டமன்றத்தோட இது எந்த நிலையில இருக்கு சார்?
அதுவும் இருக்குது, வரும், சொல்லுவோம், அதுவும் சொல்லுவோம்.
சிஎம் சொல்லுவாங்க.
இந்த பூஜை போடும்போது உங்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க, எல்லாரும் வரலாம் நிறைய அந்த இடத்துல
புயல் முடியட்டும், புயல் முடியட்டும்.
இல்லை சார், இது வரைக்கும் ஒரு பத்து தடவை சொல்லிட்டாரு அவரு, வரப்போகுது வரப்போகுதுன்ட்டு.
வரும் வரும் கட்டுவோம் கட்டுவோம், பார்ப்போம், வரும்.
சிஎம் தான் வருதுன்ட்டாங்க. அப்புறம் என்ன?
நல்லது, வணக்கம்.
நன்றி சார்.